வணக்கம். இன்றைய காணொலியில் விமான விபத்துகள் பற்றிய ஒரு சில விடயங்கள் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். ஏனென்று சொன்னால் அண்மைய நாட்களாக அதிகமாக அனைவரது மனதிலும் பெரிய ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கிய சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. குறிப்பாக இந்த தென்கொரியாவிலே இடம்பெற்ற விமான விபத்து அனைவர் மனதிலும் இன்னும் பெரியதொரு தாக்கத்தினை ஏற்படுத்தி இருக்கிறதுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 181 பேர் பயணித்த அந்த விமானத்திலே 179 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 2 பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விபத்து தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் இப்போது முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உண்மையான நிலை என்ன என்பது தொடர்பிலே பல்வேறுபட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த ஓரிரு வருடங்களுக்கு முதலில் தொடர்ச்சியாக விமான விபத்துக்களை சந்தித்தது உலகம். ஆனால் அதற்கு பிறகு நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த தென்கொரியாவினுடைய விமான விபத்தான் பெரியதொரு பாரதூரமான விபத்தாக பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக விமான பயணங்கள் என்று சொன்னாலே ஐயையோ அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற அளவிற்கு இந்த விமான விபத்துகள் பதிவாகி இருக்கின்றன. வேதனைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. தென்கொரியாவினுடைய விமான போக்குவரத்து துறையை பொறுத்த வரைக்கும் விமான பராமரிப்புகளிலே அவர்கள் உலகத்திலே முதலாவது இடத்தில் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தென்கொரியாவினுடைய விமானத்திலே இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருப்பது என்பது உண்மையாகவே அதிர்வலைகளை உண்டாக்கி இருக்கிறது. இந்த விபத்து எப்படி நேர்ந்தது என்பது பல்வேறுபட்ட கோணங்களில் இப்போது ஆராய்ச்சி பண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது. விமானத்திலே பறவைகள் மோதியதால் இந்த விமானம் கட்டுப்பாட்டை இழந்திருக்கலாம் என்று. அடுத்ததாக இயந்திர கோளாறு, அடுத்ததாக லேண்டிங் கியர் ஒர்க் பண்ணாத ஒரு விடயத்தையும் சொல்லுகின்றார்கள். பறவை மோதியதால் தான் இந்த லேண்டிங் கியர் ஒர்க் பண்ணவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி விமானத்தினுடைய உயர் அதிகாரி ஒருவர், உயர் பொறியியலாளர் ஒருவர் சொல்லியிருக்கின்றார். முவான் சர்வதேச விமான நிலையத்திலே இந்த விமானம் தரையிறங்குவதற்கு அனுமதியை கோருகின்ற பொழுது அங்கே பறவைகள் அதிகமாக விமானத்திலே மோதக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கட்டுப்பாட்டாளர் விமானிக்கு அறிவித்திருக்கின்றார். அடுத்ததாக இந்த விமானத்தை விமான ஓடுபாதையினுடைய எதிர் திசையிலே தரையிறக்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் விமானத்திற்கு உள்ளிருந்த பயணி ஒருவர் உறவினருக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கின்றார். எங்களுடைய விமானத்தினுடைய இறக்கையிலே பறவை ஒன்று மோதிவிட்டது அப்படின்னு சொல்லியும், அதற்கு பிறகு என்னத்தை சொல்ல வேண்டுமா அப்படின்னு சொல்லியும் ஒரு மெசேஜ் அனுப்புவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அவரிடம் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று சொல்லியும் குறித்த உறவினர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த விமான விபத்திலே பல்வேறுபட்ட சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது. உண்மையாகவே என்ன நடந்திருக்கும்? கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டாலும் கருப்பு பெட்டி கடுமையாக சேதமடைந்திருக்கிறது. அதனுடைய தரவுகளை ஆராய்ந்து பார்ப்பதற்கு இன்னும் கால அவகாசம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது விமானி மேடே எச்சரிக்கையை வழங்கி இருக்கின்றார். இந்த மேடே எச்சரிக்கை அப்படின்னு சொன்னால் தலைமை விமானியால் ஒரு விமானம் தரையிறக்கப்படுகின்ற பொழுது ஏதாவது விபத்துக்களில் சிக்க நேர்ந்தால் சிக்கும், இனி எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, உயிரோடு இருப்போமா இல்லையா, அடுத்த கட்டம் என்ன நடக்கும் என்று தெரியாத சந்தர்ப்பத்தில் இந்த மேடே என்று சொல்லப்படுகின்ற ஒரு எச்சரிக்கை ஒன்று பயணிகளுக்கு விடுக்கப்படுவது வழக்கம். அப்படியான எச்சரிக்கையை இந்த தலைமை விமானி பயணிகளுக்கு விடுத்திருக்கின்றார். ஆகவே இந்த விமானம் தரையிறங்குகின்ற பொழுது எதுவும் நடக்கலாம் என்ற ஒரு இறுதி முடிவிற்குள்ளே வந்து விமானி வந்தபடியால் தான் அந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில காட்சிகளை பார்க்கின்ற பொழுது லேண்டிங் கியர் எதுவுமே பயன்படுத்தப்படாமல், சக்கரங்கள் எதுவுமே விமானத்திலே கீழிறக்கப்படாமல் விமானம் தரையோடு அப்படியே தேய்த்து கொண்டு போய் உரசி கொண்டு போயிட்டு அப்படியே வந்து ஒரு சுவரிலே மோதி வெடித்து சிதறுகின்ற காட்சியை காணக்கூடியதாக இருக்கிறது. சில காட்சிகளை பார்க்கின்ற பொழுது விமானத்தினுடைய பின்னால் இருக்கின்ற இரண்டு சக்கரங்களிலே விமானம் சுழன்று வந்து மோதுகின்ற காட்சியும் வருகிறது. ஆகவே இதிலே லேண்டிங் கியர் வேலை செய்ததா இல்லையா, உண்மையாக என்ன நடந்தது என்பது உண்மையான ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம். அது மட்டும் இல்லாமல் பறவைகள் வந்து விமானத்தில் மோதினால் லேண்டிங் கியர் ஒர்க் பண்ணாமல் போகும் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஏற்கனவே நான் சொன்னது போல, பறவைகள் இந்த போயிங் விமானத்திலே வந்து மோதுகின்ற கட்டத்திலே அதை என்ஜினுக்குள்ளே சென்றால் என்ஜினில் அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பகுதி சேதமடையும் அப்படின்னு சொல்லியும் பொறியியலாளர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தென்கொரிய விமான விபத்திலே பல மர்மங்கள் உள்ளே இருக்கிறது என்பது திட்ட தெளிவாக புரிகின்றது. ஆனால் 179 பேரை இந்த விமான விபத்து காவு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த jejuair விமானத்திலே முதல் முறை உயிர் ஆபத்துக்களை ஏற்படுத்திய விபத்து இந்த விபத்து அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அவர்கள் 2015ஆம் ஆண்டு இந்த விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டது. அதிலிருந்து உயிர் ஆபத்துக்களை ஏற்படுத்துகின்ற எந்த விதமான விபத்தையும் சந்திக்கவில்லை என்பதும் இங்கே கவனிக்க வேண்டிய விடயம். இந்த விமானத்தினுடைய தலைமை விமானி வந்து கிட்டத்தட்ட 6800 மணத்தியாலங்களுக்கு மேல் அனுபவம் வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆகவே அவருக்கு இந்த முவான் விமான நிலையத்திலே பல தடவைகள் விமானத்தை தரையிறக்கி நன்கு பழக்கப்பட்ட ஒருவர். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது அவர் இந்த விமான நிலையத்தை நன்கு பழக்கப்பட்டவர் என்பதால் வந்து இந்த வேறு ஏதும் அசம்பாவிதங்கள், காலநிலை மாற்றமா, அல்லது உண்மையாகவே பறவைகள் நிறைய மோதியதால் ஏதாவது செயலிழப்பு ஏற்பட்டதா, அல்லது ஏற்கனவே லேண்டிங் கியரில் வேறு ஏதும் பிரச்சனைகள் இருந்ததா அப்படின்ற கோணங்களிலே இப்போது வந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் இந்த விமான சேவை நிறுவனம் வந்து பொதுமக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பினை கோரியிருக்கின்றார்கள். என்னதான் மன்னிப்பு கோரியிருந்தாலும் விமான விபத்திலே பறிபோன உயிர்கள் பறிபோனதுதான், அதற்கு பதில் ஈடாக எதுவுமே செய்ய முடியாது என்பது உண்மையான விஷயம். அந்த நாட்டிலே இந்த விமான விபத்து இடம்பெற்ற அந்த பகுதி வந்து ஒரு கருப்பு வலயமாக அங்கே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது 7 நாட்களுக்கு. குறிப்பாக இந்த விமானத்திலே வந்தவர்கள் 2 பேரை தவிர மற்ற அனைவரும் வந்து தென்கொரியர்கள் அப்படின்னு சொல்ல வேண்டும். இவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்காக தாய்லாந்திற்கு போயிட்டு தாய்லாந்திலிருந்து திரும்பி கொண்டிருந்த வேளையில தான் இந்த விபத்திலே சந்தித்திருந்தார்கள். ஆகவே இந்த விபத்திலே வந்து அந்த விமான நிலையத்திலே வெளியிலே இருந்து கேட்கின்ற அந்த அழுகுரல்கள், வெளியிலே இருக்கின்ற அந்த உறவினர்களுடைய சத்தங்களை வந்து கேட்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே அங்கே இருக்கின்ற மக்கள் அப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
இன்னும் மீட்பு பணிகள் தொடர்ந்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக 2 பேர், அந்த விமானத்தினுடைய பணியாளர்கள் 2 பேர் வந்து உயிரோடு மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் விமானத்தினுடைய வால் பகுதியில் இருந்து மீட்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களும் வந்து தீவிரமான சிகிச்சை பகுதியிலே இப்போது அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் சரியான ஒரு சுயநினைவோடு வந்து பேசுகின்ற அளவிற்கு வந்தால் ஒருவேளை அந்த விமானத்துக்குள்ளே என்ன நடந்தது என்பதை ஒரு அளவிற்கு அவர்களால் கூற முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கின்றேன். உள்ளே என்ன நடந்திருக்கும் என்றதை அவர்கள் வந்து நிச்சயமாக அறிந்திருப்பார்கள் அப்படின்றது ஒரு கோணத்தில் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி. இந்த விபத்தில் உயிரிழந்த அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்ற அதே வேளை அடுத்ததாக இன்னொரு விபத்து இடம்பெற்றிருந்தது. azerbaijan ஏர்லைன்ஸ் கசகஸ்தானிலே விழுந்து இரண்டாக பிளந்து நொறுங்கி வெடித்து சிதறி இருந்தது. இதற்கு காரணம் பல்வேறுபட்ட கோணங்களில் சொல்லப்பட்டது, இயந்திர கோளாறு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் வந்து இன்னொரு பக்கம் ரஷ்யாவினுடைய ஆயுதங்களினுடைய தாக்கத்தினால் தான் இந்த விமானம் விழுந்து நொறுங்கியது அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக யுக்ரைனுடைய ஆளில்லாத ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதற்காக ரஷ்யாவினால் தானியங்கி முறை மூலம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு செயற்முறை படிமுறைக்குள்ளே இந்த விமானம் சென்றதால் மாறுதலாக தவறுதலாக இந்த விமானத்தின் மீது அந்த ஆயுதங்கள் தாக்கி இருக்கின்றன அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஆனால் விளாடிமிர் புட்டின் வந்து அசர்பைஜானுடைய அதிபருக்கு வந்து மன்னிப்பு கோரியதாகவும் தகவல்கள் வந்திருக்கிறது. அசர்பைஜானுடைய அதிபர் வந்து ரஷ்யா தான் இதற்கு முழுமுதல் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கின்றார். ஆகவே வந்து ஒரு விமான விபத்து இடம்பெற்றால் தொடர்ச்சியாக 5-6 இடங்களிலே விமான விபத்துக்கள் பதிவாகுவது என்பது அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விடயமாக இருக்கிறது. கனடாவினுடைய ஏர்canada விமானம் கூட இயந்திர கோளாறு காரணமாக அவசரமாக ஹாலிஃபாக்ஸிலே தரையிறக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. அதேபோல நோர்வேயிலிருந்து புறப்பட்ட ஒரு விமானம் வந்து இயந்திர கோளாறு காரணம் 170 பயணிகளோடு தரையிறக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்கிறது. கடந்த 24 மணித்தியாலத்துக்குள்ளே கிட்டத்தட்ட 4-5 விமான விபத்து சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. ஆகவே இது எப்படி, இது திட்டமிடப்பட்ட ஒரு சதியா அல்லது வந்து இது இயற்கையாகவே நடக்கிறதா அப்படின்ற கேள்விகளை அதிகமாக எழுப்புகிறது. குறிப்பாக ஒரு விமானத்தை பொறுத்த வரைக்கும் பராமரிப்பு காலம் இருக்கிறது. அதாவது ஒரு விமானம் பறக்கின்றதுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கிறது. ஒரு பொருட்கள் ஒன்று உற்பத்தி திகதி முடிவு திகதி போல ஒரு விமானத்துக்கும் இருக்கின்றது பறக்கும் காலம், உற்பத்தி காலம் அப்படின்றது. அப்படி அந்த பறக்கின்ற காலம் முடிவடைந்தவுடன் அந்த விமானங்கள் பாகங்கள் பாகங்களாக பிரிக்கப்பட்டு மீண்டும் புதிய பாகங்கள் பொருத்தப்பட்டு அதற்கு தேவையான நடைமுறைகள் எல்லாம் செய்யப்படுது. ஆனால் இந்த விமானங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பறவை காலம் என்பது வந்து முடிவடையவில்லை. ஆகவே அந்த விமானத்தில் எந்த விதமான கோளாறுகளும் இல்லை அப்படி என்ற உறுதிப்படுத்தப்பட்ட சான்றிதழ்கள் வெளியாகி இருக்கிறது. இருந்தாலும் இந்த விபத்துக்கான காரணங்கள் உண்மையாகவே கண்டறியப்பட வேண்டும். இது திட்டமிடப்பட்ட சதியா அல்லது வந்து தற்செயலாக நடந்த ஒரு விஷயமா அப்படின்றதை வெளிக்கொண்டு வர வேண்டும். அந்த உயிரிழந்த அத்தனை உறவுகளுக்கும் அஞ்சலியை செலுத்துவதோடு அவர்களுடைய குடும்ப உறவினர்களுக்கு இதற்கான சரியான நீதி வழங்கப்பட வேண்டும் அப்படின்றது எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இப்போது இந்த விமான பயணங்கள் கூட பதபதைக்கின்ற அளவுக்கு தான் இருக்கிறது. விமானத்திலே போகின்ற பொழுது கூட என்ன நடக்குமோ தெரியாத ஒரு நிலையிலே மக்கள் அச்சத்தோடு பயணிக்கின்ற ஒரு காலமாக இந்த விமான பயணங்கள் மாறி இருக்கிறது என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயம். எத்தனை தொழில்நுட்பங்கள் வந்தாலும் விமான விபத்துக்களில் இருந்து பயணிகளை உயிரை காப்பாற்றுவதற்கான ஒரு செயல்முறை இதுவரை வரவில்லை என்பதும் ஒரு வேதனையான ஒரு விடயமாக இருக்கிறது. இப்போது ரஷ்யாவினுடைய என்ஜினியர்ஸ் வந்து ஒரு விடயத்திலே ஒரு வடிவமைப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிலே வந்து ஒரு விமானம் விபத்துக்குள்ளானால் அந்த விமானத்திலிருந்து பயணிகள் இருக்கின்ற இருக்கை ஒரு பைலட் வந்து ஒரு பட்டனை அமர்த்தினால் தனியாக கலன்று பாராசூட் மூலம் அந்த தரையிலோ அல்லது நீரிலோ பாதுகாப்பாக அந்த பகுதி தரையிறங்குகின்ற அளவிற்கு ஒரு வடிவமைப்பு ஒன்றை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படி உண்மையாகவே ஒரு விமானம் வந்தால் நிச்சயமாக பல உயிர்கள் பல நேரங்களில் பல விபத்துகளில் இருந்து பாதுகாக்கப்படுவார்கள் என்பது மட்டும் உண்மையான ஒரு விஷயம். இது நடைமுறைக்கு வருமா இல்லையா என்பது தெரியாது. ஆனால் அந்த வடிவமைப்பை உங்களுக்கு இந்த பகுதியிலே தருகின்றேன், அதை பார்த்தால் நிச்சயமாக விளங்கும். ஆனால் இப்போது இருக்கின்ற விமான பயணங்களில் யாருக்குமே இந்த பாராசூட் என்பது வந்து அவர்களுடைய ஆசனங்களோடு பொருத்தப்படுவது இல்லை என்பதும் ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாக இருக்கிறது. அப்படி இருந்தால் கூட அவர்கள் ஒரு வேளைகளில் விபத்து ஏற்படுகின்ற பொழுது ஏதாவது எமர்ஜென்சி எக்ஸிட் மூலமாக கூட அவர்கள் காப்பாற்றப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கும். ஆனால் அப்படியானது கூட இதுவரை வழங்கப்படவில்லை என்பதும் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு விமானத்திலே 2 என்ஜின்கள் இருந்தால் ஒரு என்ஜின் பழுதா போனால் கூட ஒரு என்ஜினை வைத்து அந்த விமானத்தை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தரையிறக்குவதற்கான சகல ஏற்பாடுகளும் விமானத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி மூத்த விமானிகள் எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே வந்து அதை ஒரு என்ஜின் பழுதாகிவிட்டது அதனால் தான் விமானம் விபத்துக்குள்ளானதுன்னு சொல்ல முடியாது. என்ன காரணம் என்று சொன்னால், அந்த விமானம் ஒரு என்ஜின் பழுதானால் கூட அப்படியே நார்மலாக 2 என்ஜின்ல எப்படி தரையிறக்கலாம் அதே மாதிரி அந்த விமானத்தை இயக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆகவே இப்படியெல்லாம் தொழில்நுட்பங்கள் இருக்கின்ற விமானங்களில் இப்படி ஒரு விபத்து சம்பவம் இடம்பெறுகின்ற பொழுது காப்பாற்றுவதற்கான படிமுறைகள் இல்லை என்பதுதான் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இங்கே பார்க்கப்பட வேண்டும்.